தமிழ்நாட்டில் இன்றைக்கு புகழ்பெற்று விளங்குகிற பல திரைப்பட படங்களுக்கு அவர்தான் பாடல் எழுதியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சண்டைக்கோழி டூ, விஸ்வாசத்துல டங்கா டங்கா பாட்டுல அதெல்லாம் எழுதினவர் அண்ணன் தான். இப்படி பல புகழ்பெற்ற பாடல்கள், களவாணி டூ, திமிரு பிடிச்சவன், இன்னும் குறிப்பிட்டு செல்ல வேண்டும் என்றால் இயக்குநர் விஜய் ஆண்டனியின் படங்களுக்கு மொத்த பாடல்களையும் எழுதி கொண்டிருக்கிறார் என்பது பெருமைக்குரிய விஷயம். மேற்கு தொடர்ச்சி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையின் உத்தமபாளையத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே கவிதை ஆர்வத்தோடு வந்து இன்றைக்கு புகழ்பெற்ற பாடலாசிரியராக இருக்கிறார். அவர் அண்ணாத்தே படத்தில் எழுதியிருக்கிறார் வாசாமி வா என்கிற பாடல் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரை எட்டியிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியோட அவருக்கு புகழ்ச்சினாலே பிடிக்காது போதுங்கிறாரு. ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சார். அவர் எழுதியிருக்கிற ஒரு கவிதை ஈமக்கலையம் என்கிற ஒரு கவிதை கேரள அரசின் பனிரெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, கேரளாவில் வெளியாக இருக்கிற ட்ரீசர் நம்பர் பதினெட்டு என்கிற மலையாள படத்துக்கு தமிழில் பாடல் எழுதியிருக்கிறார். அப்படி தொடர்ச்சியான நல்ல திரைப்பட பாடல்கள் எழுதி கொண்டிருக்கிற அருண் பாரதி அவர்கள் இப்போது உரையாற்றிவிட்டு தமிழில் அதிக மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கு அவர் கையால் பாராட்டையும் பரிசையும் வழங்க இருக்கிறார். மண்ணோடு போராடும் வேர்கள், புதிய பானையில் பழைய சோறு, கொரோனாவுக்கு தப்பிய கவிதைகள், அம்மாச்சி என்கிற நான்கு கவிதை தொகுப்புகளை எழுதியிருக்கிறார். அருண் பாரதிக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் இந்த வந்தவாசி மேடைக்கு ஒரு பெருமை இருக்கிறது. இந்த மேடைக்கு வந்துவிட்டு போன பிறகுதான் சீமான் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். இந்த மேடையில் பேசும்போது பலரை அவருக்கு தெரியாது. அதே போல இயக்குனர் கரு பழனியப்பன் இந்த மேடையில் பேசிவிட்டு போனார். அதற்கு பிறகுதான் பல தொலைக்காட்சிகளில் அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தினார். கல்லன் என்கிற ஒரு திரைப்படத்திலும் கதாநாயகனாக நடித்தார். அதே போல இந்த மேடையில் பேசிவிட்டு போன கவிஞர் தமிழச்சி தங்கபாண்டியன் தான் இன்றைக்கு தமிழகம் கொண்டாடுகிற நாடாளுமன்ற உறுப்பினராக உச்சத்தில் இருக்கிறார். அருண் பாரதிக்காக ஒன்றை சொல்கிறேன். இதே மேடையில் பேசிவிட்டு போன எங்கள் அன்பு கவிஞர் நா முத்துக்குமார் இரண்டு தேசிய விருதுகளை வாங்கி வந்தவாசிக்கு பெருமை சேர்த்தார். அருண் பாரதி அடுத்து நீ வந்தவாசி வரும்போது தேசிய விருதோடு வர வேண்டும் என்று வாழ்த்தி அவரது உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.